என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வந்திருக்கின்றது. அதை நீ யாருக்கும் சொல்லாமல் தனிமையில் கேட்க வேண்டும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இங்கு ஒருவருக்கு நல்ல செய்தி வந்து விட்டது என்றால் அருகில் இருப்பவர்களுக்கு எல்லாம் வயிற்றெரிச்சல் வந்து விடுகின்றது அல்லவா? அதனால்தான் என் பிள்ளை உனக்கு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியினை என் பிள்ளை நீ மட்டும் தனிமையில் கேட்டு மனமகிழ்ச்சி அடைந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உண்மையாகவே இது வேறு யாருக்குமான செய்திகளாக இருக்குமாயின் அவர்களுக்கு தானாகவே சென்று சேர்ந்துவிடும். உனக்கான செய்தியாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அது உன்னை வந்து சேரும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பொழுதும் வாழ்க்கையில் எல்லாம் சரியாக நடந்துவிட வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து நிற்காமல் என்ன நடக்கின்றதோ அதை சரியாக நாம் பார்க்க வேண்டும் என்று என் குழந்தை எப்பொழுதும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, பொறுத்ததும் பொறுத்தாய், இன்னும் சில காலம்தான் நீ பொறுமையாக இருந்துவிட்டால் தாமதங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல தரமான விஷயங்களை கொண்டு வந்து உன் கண் முன்னே நிறுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வழி தெரியாத பாதையில் மன வலிகளோடு வேதனைகளோடு நீ செல்லும் பொழுது உன்னோடு யாரும் இல்லை என்று நீ நினைத்து வருந்தாதே. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ இருந்தாலும் அம்மா ஒரு நாள் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எப்பொழுதும் உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. இன்பமும் துன்பமும் இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை துன்பங்களையெல்லாம் துணிவோடு எதிர்கொண்டு நின்று வென்று காக்க வேண்டும். எப்பொழுதும் நீ அதற்கு தயாராக இருக்க வேண்டும். எத்தனை சோதனைகள் உன் வாழ்க்கையில் வந்த பொழுதிலும் என் பிள்ளை இதுவரை கடந்து போகும் என்று நீ அதை வரத் தொடங்கிவிட்டாய் அல்லவா? இது ஒன்று போதும். உன்னுடைய சிக்கல்களான காலங்கள் எல்லாம் முடிந்து நீ எதிர்பாராத வாழ்க்கை வாழ்வதற்கு அடித்தளமாக அது அமைந்துவிடும். என் பிள்ளையே, ஒரு நிமிடம் நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள். யாரேனும் ஒருவர் உன்னிடத்தில் வந்து உனக்கு நேரம் சரியில்லை என்று சொல்லிவிட்டார்கள் என்றால் உடனே ஐயோ நமக்கு நேரம் சரியில்லையோ, இது என்ன நடக்கப் போகின்றது, நம் வாழ்க்கையில் என்னவாகப் போகிறது என்று எண்ணி நீ கலங்கி விடாதே. என் தங்கமே, அதனை கண்டுகொள்ளாமல் நீ இந்த வராகியானவள் என்னுடைய போக்கில் அதனை விட்டுவிடு.
நீ உன் வாழ்க்கையில் கவனிக்க தொடங்கு. ஏனென்றால் உனக்கான நேரத்தில் உருவாக்குபவள் உன் வராகி நான் அல்லவா? அதை உனக்கு நல்லதாக வெற்றி உள்ளதாக மாற்றி உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையினை என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உனக்கு எல்லா வளங்களும் கிடைக்கும்படி உன் அம்மா நான் நிச்சயம் செய்வேன். நான் என்றும் உனக்கு நல்ல தாயானவள் தந்தையாகவும் இருந்து வழி நடத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். நீ வேண்டாம் என்று எண்ணி சொன்னாலும் உனக்கு நல்லது என்று ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் நான் அதை உன் கைகளில் தந்தே தீருவேன். என் தங்கமே, உன்னை யார் விழ வைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் நான் எழ வைப்பேன். உன்னை அழ வைத்தவர்கள் முன்பாக நான் உன்னை வாழ வைப்பேன். என் தங்கமே, சில சமயங்களில் உனக்கு இரவு நேரம் ஆகும் பொழுது அதை உறவுகளும் இருக்கும் யாரும் இல்லாதது போன்ற ஒரு உணர்வுகள் ஏற்படுகின்றது. அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ கவலைப்படாதே. என் தங்கமே, மனது எப்பொழுதும் உன்னைத்தான் சுற்றி கொண்டிருக்கிறது என்றால் அது அம்மா அவள் ஒரு நாளும் மறக்க முடியாது. இந்த தாயானவளின் அன்பு மனது எப்பொழுதும் உன்னை மட்டும்தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. நான் உன் அருகில் இருக்கும் பொழுது இனி எப்பொழுதும் கவலைப்படாதே. உன்னோடு இருப்பவள் இந்த வராகி என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ தனிமையாக போராடி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உனக்கு வெற்றி கிடைக்குமா என்று சந்தேகம் உனக்குள் இருக்குமென்றால் நான் சொல்வதை கேட்டு அதனை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். நீ தனியாக போராடி கொண்டிருப்பது உனக்கு கிடைத்த முதல் வெற்றிதான். எத்தனை எதிரிகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் மனதால் ஒரு முறை இந்த வராகி என்னை நீ அழைத்தால் போதும் அல்லவா? வராகியானவள் எப்படி எதிரிகளை தும்சம் செய்து அதுபோல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் உன்னை மீட்டு விடுவாள் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ மனதில் ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த விஷயம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதற்கு தாமதங்களானாலும் ஒரு நாளும் தள்ளி போகாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ நிம்மதியாக சந்தோஷத்தை பெற வேண்டும். ஒரு நிரந்தரமான மன நிம்மதியை அடைய வேண்டும். என் பிள்ளையே, மனதில் கோபம் வந்து விட்டது என்றால் அந்த நேரத்தில் பேசுகின்ற வார்த்தைகளிலும் அதிகம் கவனம் வேண்டும் என்று அம்மா பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இயற்கையும் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஏனென்றால் பகலும் இரவும் மாறி மாறி வரும். உன்னை குறை சொல்கின்றவர்கள் யாரும் இங்கு உத்தமர்கள் இல்லை. அதை முதலில் நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் பல கேள்விகள் உனக்கு விடை கிடைத்தது, கிடைக்காமலும் இருக்கின்றது. அந்த கேள்விகள் மூலம் உனக்கு நிறைய அனுபவங்கள் மட்டும் வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது அல்லவா? அந்த அனுபவங்களை கொண்டு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி சென்று கொண்டிரு. எல்லோரும் அவரவர் தேவை முடியும் வரைதான் உன்னை உபயோகப்படுத்தி கொள்வார்கள். அவர்களின் தேவை முடிந்தவுடன் உன்னை குறை கூறுவார்கள். நல்லது கெட்டது யாருக்காகவும் உன்னை எப்பொழுதும் நீ மாற்றிக்கொள்ள நினைக்காதே. நீ எப்பொழுதும் ஒன்றை இழக்காதே என்றால் அதை நினைத்து வருந்தி விடாதே. வாழ்க்கையில் உன்னை இதைவிட ஒரு சிரமமான ஒரு விஷயத்தை பொருத்துவதற்காக தயார்படுத்தி கொண்டிருக்கின்றது என்று நினைத்து நீ மகிழ்ச்சி அடைந்து விட வேண்டும். ஒரு விஷயத்தில் நீ கவனம் செலுத்தும் பொழுது உனக்கு அதில் ஏதாவது ஒரு தீமை ஏற்பட்டால் அது உனக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது என்று நீ நினைக்க வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக உன் கஷ்டங்கள் நீ பகிர்ந்து கொள்ள நினைக்கும் பொழுது உன் தாயானவள் என்னிடத்தில் பகிர்ந்து கொள். நான் உனக்கு எப்பொழுதும் ஆறுதலாக இருப்பேன், அரவணைப்பாக இருப்பேன், நல்ல வார்த்தைகளை கொடுத்து விடுவேன். யார் மூலம் ஆவது உன் செவிகளில் நான் நல்ல ஆறுதல் வார்த்தைகளை கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ என்னை நினைத்து என்னையே சரணடைந்து விட்ட பிள்ளை அல்லவா? இனி எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய அம்மாவாக உன் தாயாக நான் உனக்கு உன்னை தாங்கி நிற்பதற்கு நான் என்றும் இருக்கின்றேன். என் குழந்தையே, நீ எதற்கும் துணிந்து நில். எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் துவண்டு போய்விடாதே. உன் துணையாக நான் இருக்கும் வரை எதை நினைத்தும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. என் தங்க பிள்ளையே, எப்பொழுதும் என் தங்க பிள்ளை புண்ணியங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் அழிவது கிடையாது. அதே போல பாவங்கள் எப்பொழுதும் யார் வாழ்க்கையிலும் கழிவது கிடையாது. அதனை நினைத்து நீ உன் வாழ்க்கையை தொடங்கு. விதைத்ததும் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, அமைதியாக இரு. உன்னுடைய சோகம், உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய மனவலி, வேதனை அனைத்தும் நான் அறிவேன். கவலைப்படாமல் இருந்தால் உனக்கான நிம்மதியை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய எண்ணங்கள் பிறருக்கு எந்த வகையில் துன்பத்தை கொடுத்து விடக்கூடாது. பிறருக்கு நன்மையை ஆறுதலையும் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உனக்கு புண்ணியங்கள் அதிகமாக வேண்டுமா? அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் அருகில் யாரேனும் மனவேதனையோடு இருந்தால் அவர்களுக்கு நீ கொடுக்கின்ற வார்த்தையே, நீ கொடுக்கின்ற உன்னுடைய புன்னகையே அவர்கள் ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிட்டு அவர்கள் எடுக்கின்ற தவறான முடிவிலிருந்து அவர்களை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கும். அப்படி ஒருவரை கொண்டு வந்து சேர்க்கின்றாய் என்றால் அந்த நேரம் உன் வாழ்க்கை உன்னுடைய புண்ணிய பலன்கள் எல்லாம் அதிகரித்து இனி எல்லாமே உனக்கு நன்மை கொடுக்கும் விதமாக மாறிவிடும். என் பிள்ளையே, இனிமையாக எப்பொழுதும் என் பிள்ளை மகிழ்ச்சியோடு இரு. முகத்தில் எப்பொழுதும் உனக்கு சந்தோஷம் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இந்த வராகி வாழ்த்தி கொண்டிருக்கின்றாள் என்பதை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் அம்மா நமக்கு உடனிருப்பாள் என்று புரிந்தால் உனக்குள் இருக்க வேண்டும். வேறு எந்த ஒரு கஷ்டமும் இனி உன் வாழ்க்கையில் உன்னை தீண்டாதபடிக்கு நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு தங்கமே, உனக்கு என்றும் இந்த வராகி அம்மனுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.